ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, அத்தை, தெரியாத்தனமா இவளுக்கு முதலரவை பற்றி தெரியலன்னு சொன்னேன். என்னை போட்டு இப்படி உருவி எடுத்து விட்டால. இந்த கரும்பு சாறு மிஷினில் கரும்பை போட்டு ஒத்தையாக கரும்பை போட்டு சாறு எடுப்பாங்கல்ல, முதல்ல ஒன்றா மடித்து, மறுபடியும் ரெண்டாக மடித்து, அப்புறம் மூணாக மடித்து, என்னை பிடிச்சி ஒடிச்சு மடித்து ஒரு வழி ஆகி போயிட்டேன். எப்போ கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆகுது, எப்போ இருட்டுது எப்போ விடியுதுன்னே தெரிய மாட்டேங்குது. விடிய விடிய போட்டு இப்படி செக்கு மாடாட்டம் அடிக்கிறா. ஒரு ஸ்பூன் சர்க்கரையை கொடுத்தா கொஞ்சம் தின்னு பார்க்கலாம், ஒரு கிளாஸை கொடுத்தா கூட தின்னு பார்த்துருவேன். இப்படி ஒரு மூட்டையை கொடுத்து தின்னு தின்னுங்கிறாள். என்னால் முடியலடா சாமி, தேவட்டதுரா சாமி. இன்னைக்கு மட்டும் நான் மாட்டினேன், என்னை சேமியா பாயாசம் கிளறி போடுவா. அவ வர மாதிரியே வாசம் வருது. நான் போய் கட்டிலு கடியில் ஒண்டியாகுது.
மாமா, மாமா, எங்க மாமா போயிட்டீங்க? மாமா இங்க பாருங்க மாமா, நீங்க எங்க போனாலும் நான் உங்களை விடவே மாட்டேன். நீங்க எங்க இருந்தாலும் அங்க வந்து உங்களை செய்யும் செய்யும் செஞ்சிருவேன். மாமா, மாமா, மாமா வாசம் இங்கதான் அடிக்குது, அவர் இங்கதான் இருக்கணும். மாமா எங்க மாமா இருக்கீங்க? வெளியே வாங்க மாமா. மாமா கட்டில் கடையில என்ன மாமா பண்ற? இந்த கட்டழகி என்ன போட்டு கட்டில படுக்காம கட்டில் கடையில மயிரா புடிக்கிட்டு இருக்கிற. மாமா எந்திரிச்சு வாங்க மாமா.
ஐயோ பெத்தம்மா, என்னால் முடியல.
அட பாவி, ஒத்தமாடா பெத்தமாவா?
அத்தையாங்காட்டி இருந்தேன், நீயே வந்துட்டியா? உங்கள் அம்மா வந்திருப்பாங்க இருந்தேன்.
உனக்கு
என்னால் முடியல ஐயா, என்னை விட்டுரு. இதுக்கு மேலே தொட்டினா நான் தொங்கியே போயிடுவேன். இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருமா. இப்படி ஒரு மாசமா என்னை வீட்டுக்குள்ளே வச்சு விடாம பண்றிய நீ, உனக்கே நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு. போன மாசம் அவுத்து போட்ட புடவை இன்னும் கட்டவே இல்லை. ஒரே நைட்டிலே நமக்கு என்ன நேரமும் ஃபர்ஸ்ட் நைட்டு தான். மாமா ஒரு மாசத்துக்கு இப்படி ஆயிட்டியே, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, நீ எப்படி தாங்குவ?
நான் என்ன செக்கு மாடா நீ ஆட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு?
மாமா நீங்க செக்கு மாடு இல்ல மாமா, செக்ஸி மாடு. வயல்ல எப்பயுமே அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நீ தானே இதெல்லாம் கெட்ட பழக்கம்னா?
கெட்ட பழக்கம் தான்டா நம்ம கெட்ட பழக்கம். மாமா மேட்டர்ல இருக்கிற சுகம் 1000 கோட்டர்ல கூட கிடையாது.
ஏம்மா இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
டார்லிங், இதென்ன கவர்மெண்டா லீவ் விடுறதுக்கு உனக்கு? இந்த பாரு, அதெல்லாம் முடியாது. நம்ம மேல மேல போயிட்டே இருக்கணும்.
நான் கூடி சீக்கிரம் நான் மேலே போயிடுவேன்.
நீ மேல போய் பாக்குற சொர்க்கத்தை தான் நான் தினமும் இங்கேயே காட்டுறேனே.
ஐயோ என்னால் முடியலையம்மா.
வாடா. என்ன மாமா தொங்கி போயிட்டீங்க?
பொம்பளை இல்லைன்னா வாழ்க்கையே நகரம்பாங்க. பொம்பளை கூடவே இருந்தா வாழ்க்கை பூரா நகரமாக இருக்குது. அம்மா ஒத்தம்மா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் லீவ் விட்டினா பரவாயில்லம்மா.
காவு குடுன்னு சொல்லு, நான் குடுக்கறேன். ஆனா செக்ஸுக்கு லீவு குடுற மட்டும் என்கிட்ட சொல்லவே சொல்லாத, எனக்கு பிடிக்காது.
ஐயோ
மாமா நான் மூடோட இருக்கேன், என் மூட கெடுக்காதீங்க மாமா. வாங்க மாமா, வந்து படுங்க மாமா, அவுத்து போட்டு.
இதுக்கு மேலே என்னால் முடியாது, என்னை விட்டுறம்மா.
இது பாரு, இந்த ஒத்தமாக்கு பேசினா சுத்தமா பிடிக்காது. நீ ஏன் வந்த? அது செக்ஸ். நானா இழுத்துட்டு போய் உனக்கு செஞ்சேன், அது ரேப்பு. மூட்டு வாடா.
நானே போயிடுறேன்.
ஏ மூட்டு வாடா.